பொதுவா தமிழ் சினிமாக்கள்ல உச்சத்துல இருக்கக்கூடிய சில நடிகர்கள் அரசியலுக்கு வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு ஆரம்ப கட்டத்துல இருந்தே அடிபட்டுட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்லேருந்து ஆரம்பிச்சு ThalapathyVijay அவர்கள் வரைக்குமே இவங்க அரசியலுக்கு வருவாங்களா மாட்டாங்களா, எப்போ வருவாங்க, வந்தா என்ன செய்வாங்க அப்படின்னு சில கேள்விகளுமே உலா வந்துகிட்டே இருக்கு. அந்த நேரத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு ஒரு கட்டத்துல ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்த டைம்ல அரசியலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அரசியலை வர எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொன்ன பதில்னால அவரோட ரசிகர்களும் அவர் அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்குமே ஒரு பெரிய ஏமாற்றமா அமைஞ்சது. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் பல இடங்களுக்குமே இக்கட்டான சூழல்கள்ல பல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவருடைய தொண்டர்கள் மூலமாகவும் பல நல்லதை செய்ய வச்சிருக்காரு. அந்த நிலைமையில இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய நியூஸ் என்னன்னா, நடிகர் விஜய் அவர் ஆரம்பிக்கக்கூடிய கட்சியோட பேரை இன்னைக்கு வெளியிட போறதா தகவல் வந்திருக்கு. கட்சியோட பேரு அறிவிக்கப்பட்ட 24 மணி நேரத்துல 1 கோடி உறுப்பினர்களை அந்த கட்சியில சேர்க்கறதுக்கான திட்டமும் செயல்பட போறதா சொல்றாங்க. அவரோட கட்சியோட ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான நடவடிக்கைக்கு பின் மண்டல மாநாடுகளை நடத்த முடிவு பண்ணிருக்காரு விஜய் அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. ஆல்ரெடி இந்த கட்சியோட பேரெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. குறிப்பிட்ட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா முழு மூச்சா தளபதி அவர்கள் அரசியல்ல இறங்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச்ல பேசின விஜய் அவரோட தந்தை விஜய் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய துள்ளாத மனமும் துள்ளும் அந்த படத்தை பத்தி பேசும்போது அந்த டைம்ல விஜய்லாம் ஒன்னும் சூப்பர் ஸ்டார் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. படத்துல யார் நடிக்கிறாங்க அப்படிங்கறத தாண்டி அந்த படத்தோட கதை தான் அந்த படத்துக்கு வலு சேர்க்குது அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருப்பாரு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி காட்டு தீயா பரவுற இந்த நேரத்துல அவருடைய தந்தை இந்த மாதிரி பேசியிருக்கிறது ஒருவேளை ரெண்டு பேருக்குள்ளேயும் கிளாஷஸ் இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. ஒருவேளை இதெல்லாம் உண்மையா? தளபதி அவர்கள் அரசியலுக்கு வரதுல அவருடைய தந்தைக்கு உடன்பாடு இல்லையா அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோக்கள்ல பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போற தளபதி அவர்களுடைய கட்சியோட பேரு என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்மளோட வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.